உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
ஸோ ஒரு தனி மனிதரை ஒரு செய்வினை அப்படிங்கிறது எந்த அளவுக்கு போய் பாதிப்பை ஏற்படுத்தும்?
ஏதோ உயிருக்கு சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படுத்துறாங்க, இல்லை தொழில் முடக்கத்தை வந்து ஏற்படுத்துறாங்க, இல்லை உடல் உபாதைகள் கொடுக்குற மாதிரி பல நோய்களை உண்டாக்குற மாதிரி செய்வினைகள்லாம் வந்து செய்கிறாங்க. அந்த மாதிரி
அகம், அங்கம், மூச்சு, பேச்சு, நரம்பு, நாடி இதெல்லாம் நல்லா ஊறிடும் இறைசக்தி. அப்படி ஊறி இருக்கும்போது நீங்க எப்பேற்பட்ட ஒரு செய்வினை வச்சாலும் எப்பேற்பட்ட ஒரு சூனியம் வச்சாலும் இது ஒரு நல்ல ஒரு ஒரு குறுக்க.
உண்மையிலே பெரும்பாலும் மாந்திரீகர் அலுவலகத்துல நாங்க என்ன செய்யறோம், அதிக வேலைங்கன்னா கணவன் மனைவியை ஒத்துமையா சேர்க்கிறது. சிய வேலைங்க அதிகமா பண்ணுவோம். கெடுதலான வேலையும் உண்டு, இல்லைன்னு நான் சொல்ல வரல.
மாந்திரிக வைக்கிறவங்க வந்து எல்லாமே கெட்டவங்களா நினைக்காதீங்க. எல்லாமே நாங்க பேசுறதை வச்சு நாங்க வந்து சூனியக்காரங்களோ.
ஆனா நாங்க இன்ன வரைக்கும் நான் பல லட்சம் கொடுத்து நான் ஒரு இடத்துல ஏமாந்துட்டேன், என்னோட பிரச்சனை இன்ன வரைக்கும் எங்கேயுமே சால்வ் ஆகல.
நிறைய செலவு பண்ணிட்டு நிறைய இடத்துல பாதிச்சுட்டு தான் வந்திருப்பாங்க. அப்போ பாதிச்சுட்டு வரும்போது நம்மளாண்ட வரும்போதே அவங்களுக்கு பல சந்தேகங்கள் வந்து இருக்கும். அவங்களே பாதி சாமியாராக கூட ஆயிட்டு இருப்பாங்க. அவங்களுடைய ஓரை, அவங்களுடைய பட்சி, அவங்களுடைய கிரகாச்சார நிலைகள் வந்து எப்படி இருக்குது, இதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கான பரிகார முறைகள் வந்து நம்ம செய்யணும். சாதாரணமாக விநாயகர் கோயிலில் போய் ஒரு ரெண்டு தேங்காய் உடைச்சா சரியாயிடும்.
அன்றாட வாழ்க்கையில வந்து எல்லாரும் ரெகுலரா என்னடா என் வாழ்க்கை எல்லாமே கஷ்டம், ஆல்ரெடி நான் செய்வன வச்சமா தான் திரியிறேன் அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாரோட டாக்கும் இருக்கு. அப்படி நேச்சுரலாவே ஒரு குடும்பத்துல ஒரு தனி மனிதர் இவ்வளோ கஷ்டப்படும் போது அவருடைய வாழ்க்கையில ஒரு செய்வினை அப்படிங்கிறது எந்த அளவுக்கு போய் பாதிப்பை ஏற்படுத்தும்? ஆஹ் இப்ப சார் சொன்ன மாதிரி மூணாம் இடம் பதினொன்னாவது இடம் தான் வந்து பயங்கரமான ஆபத்தை ஏற்படுத்தும். அதாவது உயிரோ இல்ல பொருள் சேதமோ ஏற்படுத்தும். ஆல்ரெடி ஒருத்தவங்க கஷ்டத்துலதான் இருக்காங்க அப்படிங்கிறப்ப அவங்களுக்கு என்ன பெருசா வந்து ஆபத்து வந்துட போகுது அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்குல்ல. சோ ஒரு தனி மனிதரை ஒரு செய்வினை அப்படிங்கிறது எந்த அளவுக்கு போய் பாதிப்பை ஏற்படுத்தும்?
என்ன எந்த அளவுக்குன்னா ஒன்றுமே இல்லாத சூனியமாக அவங்கள போய் மாற்றும், அந்த அளவுக்கு போய் பாதிப்பை ஏற்படுத்தும். எந்த நோக்கத்துக்காக அவங்க வந்து ஒரு செய்வினை செய்கிறாங்களோ அந்த நோக்கத்துக்காக தான் முதல்ல வந்து செய்ய ஆரம்பிக்கும். ஒரு அவங்களுக்கு ஏதோ உயிருக்கு சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படுத்துகிறாங்க, இல்லை தொழில் முடக்கத்தை வந்து ஏற்படுத்துகிறாங்க, இல்லை உடல் உபாதைகள் கொடுக்குற மாதிரி பல நோய்களை உண்டாக்குற மாதிரி செய்வினைகள்லாம் வந்து செய்கிறாங்க. அந்த மாதிரி எதுக்காக அவங்க வந்து செய்கிறாங்களோ அந்த அந்த நோக்கத்துக்காக தான் அவங்களுடைய வினைகள் வந்து இருக்கும். அது மாதிரி அதை வந்து அவங்க வந்து சரி பண்ணவே இல்லை, அப்படியே நாங்கள் சரி பண்ணாமல் ஒவ்வொரு கோவில் கோவிலாக நாங்கள் போயிட்டே இருக்கிறோம், அதுக்கான பரிகாரங்கள் மட்டும் பண்ணிகிட்டே வரோம், ஆனால் எங்களுக்கு தீர்வே இல்லை, சொல்கிற கோவில்லாம் போகிறோம், ஆனால் என்னால் தீர்க்கவே முடியல அப்படின்னா காலப்போக்கில் அவங்கள வந்து ஒன்றுமே இல்லாத பூச்சியமாயிடுவாங்க. உணவுக்கும் வழி இல்லாமல், உடுத்த உடையுமே இல்லாமல், இருக்கிற இருக்கிற இருப்பிடெல்லாம் எதுவுமே இல்லாத அன்றாடம் உழைச்சி அன்றாடம் நம்ம சாப்பிடக்கூடிய நிலைக்கு வந்து வந்துருவாங்க. அது கூட அவங்களுக்கு நிரந்தரமாக கிடைக்காத ஒரு நிலைக்கெல்லாம் போயிடுவாங்க. எவ்வளோ பெரிய கோடீஸ்வரனாக இருக்கிறவங்களாம் கூட ஒன்றுமே இல்லாத ஆயிடுவாங்க. முழுக்க இந்த ஆன்மீகத்திலே இந்த மதம் அந்த மதம்லாம் இல்லை, எந்த மதம் சார்ந்து இருந்தாலும் ஆன்மீகம் சார்ந்த ஏதோ ஒரு இறை வழிபாடு அவங்களாண்ட இல்லை அப்படின்னா கண்டிப்பா அவங்க வந்து ஒரு பாதிப்புல போய் ஏற்படுவாங்க. இந்த மாதிரி சின்னதா யாராவது ஏதாவது செஞ்சா கூட, இப்பெல்லாம் வந்து ரொம்ப சும்மா எலுமிச்சம்பழம் வச்சுலாம் சும்மா ஓதி பண்ணக்கூடிய முறைகள்லாம் இப்போ நிறைய வந்து கையாள ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி நெகட்டிவ் சின்னதா பண்ணாங்கன்னா கூட அவங்களுக்கு தாக்கம் வந்து அதிகமாக வந்து இருக்கும். அப்போ வந்து இப்படி ஆவாங்க அப்படி ஆவாங்கன்றதே இல்லை, அவங்க வந்து ஒண்ணுமே இல்லாத போயிடுவாங்க. அதை ஒழுங்கா பார்த்தோ இல்லை ஒழுங்கான இறை வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நிரந்தரமா அதை வந்து சரி பண்ணிக்கலாம்.
ஓகே, ஸோ நீங்க அதற்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
அவர் சொல்றது உண்மைதாங்க, அதில் ஒன்றும் தப்பு இல்லை. அவர் சொன்ன மாதிரி இறை வழிபாடுக்கு வந்து ஒரு என்ன சொல்றது, நம்ம எப்படி நம்மளுக்கு மூச்சோட நம்ம உயிரோட அகம் அங்கம் மூச்சு பேச்சு நரம்பு நாடி இதெல்லாம் நல்லா ஊறிடும் இறை சக்தி.
ம்.
அப்படி ஊறி இருக்கும்போது அந்த தம்பி ஐயா அவர் சொன்ன மாதிரி நீங்கள் எப்பேற்பட்ட ஒரு செய்வினை வச்சாலும் எப்பேற்பட்ட ஒரு சூனியம் வச்சாலும் இது ஒரு நல்ல ஒரு ஒரு குறுக்க ஒரு கைப்பட்டா மாதிரி அதை தடுத்து திருத்திடும்.
ம்.
அது வந்து உண்மையான வார்த்தை, அது வந்து இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. அதே மாதிரி இவர் ச நம்ம பெரியவர் இவர் சொன்ன மாதிரி மாந்திரிக வைக்கிறவங்க வந்து எல்லாமே கெட்டவங்களாம் நினைக்காதீங்க. இந்த காணொலியில நான் அதையும் சொல்கிறேன்.
ஆழமா பதிவு பண்ணுங்க.
ஆமாம், எல்லாமே நாங்கள் பேசுகிறத வச்சு நாங்கள் வந்து சூனியக்காரங்களோ இல்லை மாந்திரிகத்தையே நம்பி வழிபடுறவங்களோ என்று தயவு செய்து மக்கள் நினைக்கக்கூடாது. நாங்கள் ஆன்மீக சிந்தனை உள்ளவங்க தான். இம்மாந்திரிகத்தை பற்றி அவங்க விவரம் கெட்டதுனால நாங்கள் ஒப்பிக்கிறோமே தவிர இவங்க யாருமே வந்து கெடுதி செய்கிறவங்களா அல்ல. கெடுதி செஞ்சு வர்றவங்களை எடுக்கக்கூடிய சக்தி இறைவன் எங்களுக்கு கொடுத்துருக்கிறாரு. அதை நாங்கள் தடுத்து நிறுத்திருக்கிறோம். அதனால அது வந்து நான் உங்க கேட்கறது நாங்கள் வந்து விளக்கம் கொடுக்குறோமே தவிர செய்யும் வினையோ செய்வினை வினையை வந்து நாங்கள் வந்து அதை தான் உண்மைன்றதோ அதை தான் வந்து உண்மையாக இருந்தாலும் அதை அந்த கோட்பாடில் நாங்கள் நடக்கிற மாதிரி மக்கள் யாரும் நினைக்கக்கூடாது. செய்வினை வைத்தவர்களை எடுக்கக்கூடிய சக்தி உள்ளவங்க தான் இங்கே வந்திருக்கிறாங்க. அதே மாதிரி கேட்டதுனால செய்வினை ஒரு ஆப்ரேஷன் பண்ணுற டாக்டருக்கு ஆப்ரேஷன் பண்ணுற டாக்டர் இன்ஜெக்ஷன் போட தெரியாதுன்னு சொல்ல முடியாது இல்லைம்மா.
ம்.
அந்த மாதிரி எடுக்கிறவங்களுக்கு வைக்கிற வழிபாடு என்னன்றதை அவங்க விளக்கம் சொல்லுவாங்க.
ம்.
கண்டிப்பா.
அதுக்காக வந்து அவங்க சூனியம் வைக்கிறவங்கன்றது வந்து மக்கள் நினைக்கக்கூடாது.
ம்.
இதை வந்து கரம் கூப்பி சிரம் தாழ்ந்து கேட்டுக்கிறேன்.
சூப்பர்.
ஓகேம்மா. சரி, நீங்க என்ன சார் சொல்றீங்க?
இதுல என்னுடைய கருத்து என்னன்னு கேட்டீங்கன்னாப்பா, இப்ப லவ் பண்றாங்க ஒரு பையன், ஒரு ப ஒரு பையனும் ஒரு பொண்ணும் லவ் பண்ணும்பொழுது ரொம்ப அந்யோன்யம்.
ம்.
Any time waiting, any time phone, நீ இல்லாமல் நான் இல்லை, நான் இல்லாமல் நீ இல்லை, சத்தியம் பண்ணிக்கிறது, வாழ்க்கை நீ தான் உலகம், அப்படி இப்படின்னெல்லாம் போகுது. கல்யாணம் பண்ணுறாங்க, குழந்தை பிறக்குது, கருத்து வேறுபாடோட பிரிஞ்சிடுறாங்க.
ம்.
அந்த குடும்பம் நல்லா இருந்தது பிடிக்காம யாராவது செய்வனை பண்றது, பில்லி சூனியம் ஏவல், இதில் உடன்பாடு இல்லை. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு பெரியவங்க சொல்றாங்க, யாரையாவது போய் ஒருத்தரை பாரு அப்படின்னு சொல்லி வர்றாங்க.
ம்.
நாங்கள் சொல்றோம் உங்க பிரிவினைக்கு இதுதான் காரணம் அப்படின்னு சொல்லி.
ம்.
ஆறு மாசம் ஒரு வருஷம் பிரிஞ்சிருக்காங்க, சேர்ந்து வாழாம.
ம்.
திரும்ப நாங்கள் வசியம் பண்ணி மறுபடியும் ஒன்னா சேர்றாங்க.
ம்.
ஒரு காதலு ஒரு எவ்வளவு ஒரு அந்யூன்யம் இருந்திருக்கும். ஒன்னு இல்லாம நான் இல்லை, என்ன இல்லாம நீ இல்லை, இதுதான் நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா?
ம்.
அந்த மாதிரி அவ இல்லைன்னா உலகம் இல்லைன்னு வாழுறவனும் இருக்கான், இவன் இல்லைன்னா உலகமே இல்லைன்னு வாழுறவங்களும் இருக்காங்க.
கண்டிப்பா.
ஆனா குழந்தை பிறந்து கல்யாணம் ஆனதுக்கு பிறகு பிரிஞ்சிடுறாங்க, கருத்து வேறுபாடு, அங்க செய்வனுடைய தாக்கம், பில்லியோட தாக்கம், இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கு.
ம். ம்.
இதை நாங்க சரி பண்ணி திரும்ப ஒன்னெல்லாம் சேர்த்திருக்கோம்.
ம்.
அப்ப அங்க உடைக்குது இல்லைங்களா? அவ்வளவு பெரிய பாசத்தை, அன்பு பாசத்தை உடைக்குது. இதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப என் தம்பியை வந்து அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணது பெருசு நாத்தனா வச்சிருவாங்க, மாமியார் வச்சிருவாங்க, இல்ல அந்த மாமியாரோட அக்கா தங்கச்சி இந்த மாதிரி பண்ணி விட்டுறணும், பிரிச்சு விட்டுறணும், இந்த மாதிரி சம்பவங்கள் நிறைய நடந்திருக்கு.
ம்.
அந்த அம்மா ஆழமா பதிவு பண்ணுனாங்க.
ம்.
உண்மையிலே பெரும்பாலும் மாந்திரீகர் அலுவலகத்துல நாங்க என்ன செய்யறோம் அதிக வேலைங்கன்னா, கணவன் மனைவியை ஒத்துமையா சேர்க்கிறது.
ம்.
வசிய வேலைங்க அதிகமா பண்ணுவோம்.
ம்.
கெடுதலான வேலையும் உண்டு, இல்லைன்னு நான் சொல்ல வரல. இவங்கனால என்னால வாழவே முடியல, ரொம்ப சிரமப்படுறேன், தொடர்ந்து அவமானம், அசிங்கம், தடை, போராட்டம், தேவையில்லாத என் மேல விமர்சனங்கள், என்னால முடியலையான்னு அவங்க சொல்றாங்க.
ம்.
அதை உடனே நாங்க ஏத்துக்க மாட்டோம்.
ம்.
எங்களுக்குன்னு ஒரு பொருள் இருக்கு ஆய்வு பண்றதுக்கு. இப்ப அவங்க நல்லா பேசிக்கிட்டு இருக்கும்போது டாக்டரை சொன்னாங்க இல்லையா, உங்க இதய துடிப்பை ஆய்வு பண்றதுக்கு ததாஸ்கோப் வச்சிருக்காரு டாக்டர்.
ம்.
நீங்க சொன்ன உடனே அவர் முடிவுக்கு வர மாட்டார், அழகிடுவாரு. அந்த மாதிரி அவங்க சொல்றதை நாங்க சோவி வச்சு பார்ப்போம் எந்த அளவுக்கு உண்மைன்னு. உண்மையிலே பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னா அவங்களுக்கு பில்லி சூனியம் வைக்கிறதுல தப்பே இல்லை.
ஓகே.
சரியா? அவங்களுடைய கருத்தும் சரியா இருக்கு, நான் வணங்குற தேவதையும் சப்போர்ட் பண்ணுது, கண்டிப்பா பாதிப்பு வரும்.
ம்.
சரியா? பெரும்பாலும் எங்களுடைய வேலைங்க எல்லாமே இந்த மாதிரி பிரியிற தம்பதிகள் குழந்தைகள் பாதிக்க கூடாதுங்கிறதுக்காக நாங்க ஒரு ரேட்டு சொல்லுவோம், அவ்வளவு எங்களால முடியாதும்பாங்க. கம்மியான ரேட்டு வாங்கி கூட பண்ணி கொடுக்குறோம்.
ம்.
வசியம் நிறைய பண்றோம். கணவன் மனைவிகளை ஒன்னா சேர்க்கிறது, அம்மா அப்பாக்களை ஒன்னா சேர்க்கிறது, அண்ணன் தம்பிகளை ஒன்னா சேர்க்கிறது, சொத்து பிரச்சனையை சரி செய்யறது, கோர்ட்டு கேஸை சாதகமா செய்யறது, டைவர்ஸ் வரைக்கும் போகாம கவுன்சிலிங் எடுக்கிறது, எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ம். ஓகே.
இதுல அதர்மணத்துல இருக்கிற எட்டு கலைகளும் பயன்படுத்துறோம்.
ம்.
லாஸ்ட் கலை அவசியம் இல்லாம தொட மாட்டோம்.
ஆ.
ஏன் அப்படின்னா, இந்த மாந்திரிகத்தை நாங்க ஒரு குருநாதர்கிட்ட கத்துக்கிடும் போது முதல்ல அவர் எங்க கிட்ட வாங்குற சத்தியமே சுயநலத்திற்காகவும் அடுத்தவன் தீங்குக்காகவும் இதை எந்த ஒரு தவறான நோக்கத்துக்கும் பயன்படுத்த மாட்டேன்னு சத்தியம் வாங்கிக்கிட்டு தான் சொல்லி கொடுப்பாங்க.
ம். ஓகே.
அவங்களோட அனுமதி இல்லாம தவறான விஷயத்தை இந்த கலைகளை பயன்படுத்த மாட்டோம்.
ம்.
தம்பி முன்னாடி ஒரு கருத்தை பதிவு பண்ணார். ஆதி காலத்துல இந்த மாந்திரிகம் எதுக்காக பதினெட்டு சித்தர்களால கண்டுபிடிக்கப்பட்டதுன்னா முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிறதுக்காகத்தான்.
ம்.
அதுக்கு பேரு தான் சகுனி தாயம்.
ம்.
அது கூட இப்போ ஒரு படத்துல நாசர் அந்த கேரக்ட் பண்ணியிருந்தார் இல்லையா சாரு, தாயம் போட்டு உருட்டி, அதை இப்ப நாங்க சோவி உருட்டுறோம்.
ஆ.
தாயம் உருட்டுறதும் உண்டு. ஆல்ரெடி நாளைக்கு என்ன நடக்க போகுதுங்கிறத முன்கூட்டியே சொல்றது.
ம்.
இது நாளடைவுல தவறான நோக்கத்துக்கு யாரோ பண்ணினதுனால மாந்திரிகம்னால சூனியம் செய்வன பில்லி ஏவுவாங்க அப்படின்னு வருது.
ம். ம்.
இதுல எவ்வளவோ மிராக்கான விஷயங்களை எல்லாம் செஞ்சிருக்கோம்.
ம்.
பிரிஞ்சு போன தம்பதிகளை ஒன்னா சேர்த்திருக்கோம்.
நல்ல விஷயம் தான்.
ஒரு பையன் திருநங்கையா மாறுறவனை குணப்படுத்தியிருக்கோம்.
ம்.
ஒரு சொத்து பிரச்சனையை சரி செஞ்சிருக்கோம். தற்கொலை வரைக்கும் போறவங்களை சரி செஞ்சிருக்கோம். நம்பிக்கை கொடுத்துருக்கோம். நாங்க இருக்கோம் பாத்துக்கிறோம்னு சொல்லியிருக்கோம். வழிபாட்டுல திசை திருப்பி இருக்கிறோம்.
ம்.
நீங்க முதல்ல ஒரு கருத்தை பதிவு பண்ணணும். நீங்க மாந்திரிகம்னா நிரூபிக்கிறதுக்கு என்ன விஷயம் இருக்கு, ஆதாரம் இருக்கு அப்படின்னு நீங்க நம்ம அதை தான் பதிவு பண்ண போறோம்னு சொன்னோம். நிறைய தம்பதிகளை நம்ம வேணா இப்பயே போன்லயே பேசலாம்.
ம்.
இவங்க கிட்ட வந்ததுக்கு பிறகு தான் குணமடைஞ்சோம், இப்ப என் வீட்டுக்காரர் சரியா இருக்காரு, என் மனைவி சரியா இருக்கு, தவறான வழியில போனவங்களை எல்லாம் திருத்தி இன்னைக்கு எத்தனை பேர் நல்லா இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு சில பேர் கிளைண்ட் வீட்டுல மாந்திரிகரோட போட்டோ பூஜை ரூம்ல இருக்கையும் வாய்ப்பு இருக்கு.
ஓகே.
குலதெய்வமாவே பாக்குறாங்க.
குருநாதரா வைப்பாங்க சொல்லு.
நீங்க அப்படி ஏதாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா?
பார்த்திருக்கேம்மா, எனக்கு வாட்ஸ்அப்பே அனுப்பியிருக்காங்க.
ம். ஓகே.
பண்ணி எனக்குள்ளன்னு இல்லை, இங்க இருக்கிற அத்தனை பேருடைய போ யாராவது ஒருத்தருக்கு அது மாதிரி பண்ணிருப்பாங்க.
ஆமா ஆமா. ஏன்னா அதாவது இவர் சொல்றது கரெக்டு. எங்க அப்பா வந்து இதுல வந்து எக்ஸ்போர்ட்டான ஆள்.
ம்.
எங்க அப்பா போட்டோ உங்க சிஷ்ய புள்ள வீட்டில் எங்க அப்பா உயிரோடு இருக்கும்போது எல்லார் வீட்லயும் போட்டோ இருந்தது.
ஓகே.
எங்களுக்கு குலதெய்வம் சுடல மாடசாமி.
ம்.
இது இந்த சுடல மாடசாமி மாடசாமி அவர் தான், தேவதை அவர் தான்.
ம்.
எங்க தென்னாட்டு புள்ள கொஞ்சம் ஃபேமஸ். எதுக்கு இதை நான் சொல்றேன்னா, இந்த மாதிரி ஒரு அவர் சொல்றாருல்ல, கஷ்டப்படுறத சேர்க்கறது, ஒரு குடும்பம் வந்து அழிகிறது தடுத்து, அதை செய்வனை எவனோ வச்சிருப்பான், அந்த குடும்பம் அழியும்.
ம்.
இப்போ எங்களை மாதிரி ஆள் அதை தடுத்து நாங்கள் காப்பாற்றும் போது அந்த விசுவாசத்துக்காக குருநாதர் போட்டோவை மாட்டுறது உண்மைதான், அது மறுக்க முடியாது தான்.
கண்டிப்பா.
இது நிறைய பேர் உயிரோட இருக்கும்போதே குருநாதராகவே வச்சிடுறாங்க வீட்டில்.
ம்.
நான் கூட போய் கேட்டேன், என்ன இது அப்பா உயிரோட இருக்கிற ஃபோட்டோ வச்சுக்கிறாங்க. எல்லா சிஷ்ய பிள்ளை வீட்லேயும் ஃபோட்டோ இருக்கும், எல்லார் வீட்டிலும் இருக்குது. ஏன்னா காரணம் வந்து அவங்க ஆத்மா அவங்க உணர்ந்துட்டாங்க, நல்லா ஆயிட்ட ஒரு சந்தோஷத்தினால இவர்கிட்ட போய் நம்ம விடிவு கால் விடிவு, நமக்கு முடிவு இல்லாத ஒரு குடும்பத்துல விடிவு பிறந்த பிறகு அவங்களுக்கு விடிஞ்சிருச்சு இல்ல, நல்லா ஆயிட்டாங்கல்ல.
ஓகே. ம்.
அப்போ வந்து அந்த அந்த சாமியார்கள் போட்ட வீட்டில் வச்சு கும்பிடுறது தப்பு ஒன்றும் இல்லை.
ஓகே.
ஏன்னா அவங்க நற்பலன் அடைஞ்சிட்டாங்க, அதனால வச்சு கும்பிடுவாங்க.
ஓகே. அது அவங்க அவங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். நம்ம அதுல வந்து எந்த ஒரு விஷயமும் சொல்ல முடியாது.
தனிப்பட்ட விருப்பம். இவர் வந்து சொல்றது வந்து சேர்க்கறது, பிரிஞ்சது சேர்க்கறதுல ஒரு புண்ணியமான காரியம்தான், அது தப்பு இல்லை.
ம்.
அது வந்து ஒரு நல்ல விஷயம் கூட. இப்போ எனக்கு அது எனக்கு வந்து தெரியுமே தவிர இது எனக்கு நான் பண்ணி அனுபவம் இல்லை.
ஓகே.
நிறைய சூனியத்தை எடுத்து க்ளீன் பண்ணியிருக்கிறோம்.
ம்.
கஷ்டம். ஆனால் அவர் சொன்ன மாதிரி ரொம்ப கஷ்டம் எடுக்கிறது.
ம்.
எவனோ ஏவல் வச்சுட்டு இருப்பாங்க. இப்போ இதுலேயே மாந்திரிகவாதியிலே நல்ல மாந்திரிகவாதியும் இருக்கிறாங்க, கெட்ட மாந்திரிகவாதியும் இருக்கிறாங்க.
ம். ம்.
தீய சக்தியும் உண்டு, நல்ல சக்தியும் உண்டு. பத்ரகாளியம்மா சாமியும் கும்பிட்றோம், அதே பத்ரகாளியம்மா ஏவலாம அனுப்புறாங்க இல்லையா?
ம். ஆ.
ஆக மொத்தத்தில் காளி அந்த தம்பி சொன்ன மாதிரி இந்த ஏவல் அனுப்பும் போது நம்ம கிட்ட ஒரு இறை வழிபாடு இருந்தா நம்ம அவங்க அனுப்புற ஏவல் சுக்குநூறா போயிடுங்க.
ஆ. ஓகே.
சில பேருக்கு நேரம் சரியில்லாத பிடிக்கும், இருந்தால் அவங்களோட இறை வழிபாடு அந்த கிரகம் பார்த்து டக்குன்னு நம்மளை காப்பாற்றக்கூடிய சக்தி இறை வழிபாடுல உண்டு.
ம்.
அதே நேரத்தில் வந்து சேர்க்கறது நல்ல விஷயம், ஒரு செய்வினை வச்சு வச்சு குடும்பத்தை எடுக்கிறது ஒரு நல்ல விஷயம்தான்.
ம்.
அதனால நிறைய அவர் சொல்றது உண்மை. நிறைய வீட்டில் வந்து குருநாதர் போட்டோங்க இருக்குது. எங்கள் அப்பா போட்டோலாம் நிறைய இன்னும் சிசு பிள்ளைங்க நிறைய வச்சிருக்கிறாங்க.
ஓகே.
இதுல வயசு வித்தியம் பார்க்காம காலில் விழுவுறவங்க நிறைய பேர் இருக்காங்கம்மா.
ஆமாம் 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 ஆமாம்.
ம்.
வயசு வித்தியாசம் பார்க்காம, எனக்கு நாற்பது வயசு ஆகுது, ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசு அம்மாக்கெல்லாம் வந்து உங்ககிட்ட வந்துட்டு போனது பிறகு என் பையன் குடியை நிறுத்திட்டான், நல்லா பண்றான்ட்டு கால் நாம் அப்படியே தடுத்து நிறுத்துவோம், நீங்க எங்க அம்மா ஸ்தானத்துல இருக்கிறீங்க அப்படின்னு.
ஓகே.
எவ்வளோ பேர் வந்து நாங்க உங்களை தெய்வமா பாக்குறோம், கடவுளா பாக்குறேன்னு சொல்றவங்க இருக்காங்க. அந்த மத்தியில யாரோ ஒருத்த பண்றதுக்கு வந்து அதுல இன்னொரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கங்க, இந்த பிளாக் மேஜிக் மாந்திரிகத்துல எல்லாரும் நிலைச்சு நின்னுட முடியாது.
ம்.
புரியுதுங்களா? இதை சரியான முறையில கையாளுறவங்க மட்டும்தான் நாள் கடந்து வர முடியும். அதுக்கு எக்ஸாம்பிள் உதாரணத்துக்கு இப்போ ஒருத்தர் வந்தாரு, திடீர்னு காணாம போயிட்டாரு. எத்தனையோ பேர் வராங்க, எத்தனையோ பேர் போறாங்க. இன்னைக்கு நாங்க ஒரு அலுவலகம் ரெண்டு இடத்துல மூணு இடத்துல வச்சு பண்றோம், இவ்வளவு கிளைண்ட்டை நாங்க சந்திக்கிறோம் அப்படின்னு எங்களுடைய வழிபாடு உறுதியா இருக்கு. அந்த நோக்கங்கள் மட்டும்தான். நல்லதை மட்டுமே பண்ணணும், நல்லது மட்டுமே செய்யணும். அங்க வந்து ஆமா வந்த வம்சாவழி கத்துக்கிட்ட குருநாதர் சொல்லி கொடுத்த விஷயங்கள் அப்படி தவறா மட்டும் பண்றோம் அப்படிங்கிற கருத்துக்கு வரக்கூடாது.
நேர்மை இருக்குது இல்ல உங்ககிட்ட?
நிறைய நல்ல தொண்ணூறு சதவீதம் நல்ல செயல்கள்மா, ஏதோ பத்து அது அது நிர்பந்தத்தின் பேர்ல கட்டாயத்தின் பேர்ல பண்ணித்தான் ஆகணும். வேற வழி இல்லை. அவங்க நம்பிட்டாங்க நம்மள, வேற வழி இல்லைன்னா பண்ணி தான் கொடுத்தோம்.
ஓகே. ஸோ இப்போ என்னதான் வந்து நம்ம செய்வினை மாந்திரிகம் அப்படிங்கிறது ஒரு விஷயம் போனாலும் ஒரு சிலர் வந்து இந்த ஏமான்ற மக்களும் வந்து இருக்க தான் செய்யறாங்க. இப்ப ஜோதிடம் ரீதியா எடுத்துட்டோம், வாஸ்துக்கு ரீதியா எடுத்துட்டோம்னா மக்கள் ஒரு ஷார்ட் ரூட்டுக்கு ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னா டக்குன்னு அவங்க சூஸ் பண்றது பரிகாரம். ஸோ யாரா இருந்தாலும் எந்த ஒரு பிரச்சனைக்கும் பரிகாரம் ஒரு தீர்வா இருக்குங்கிறதான் ஃபர்ஸ்ட் நம்புறாங்க. ஜோதிடம் ரீதியாவும் இல்ல aanmeegam ரீதியாவும் மாந்திரிகம் ரீதியாவும் நம்புறது ஃபர்ஸ்ட் பரிகாரம் தான், அது ஒரு சொல்யூஷனா இருக்கும். ஆனா நாங்க இன்ன வரைக்கும் நான் பல லட்சம் கொடுத்து நான் ஒரு இடத்துல ஏமாந்துட்டேன், என்னோட பிரச்சனை இன்ன வரைக்கும் எங்கேயுமே சால்வ் ஆகல, இன்ன வரைக்கும் நான் அந்த பிரச்சனையை சந்திச்சுட்டே தான் இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்க அவங்க சரியான மாந்திரிகரை போய் பார்க்காததா, இல்ல அவங்களுடைய ஜாதகம் இப்படிதான் இருக்கணும், இல்ல அவங்க கர்ம வினைப்படி இந்த தண்டனைகள் அவங்க அனுபவிச்சுதான் ஆகணும் அப்படிங்கிறதா?
இதை தம்பியை கருத்தை பதிவு பண்ணுவாரு.
சொல்லுங்க.
அதான் நீங்கள் பார்த்தா அவங்க சொன்ன கேட்ட மாதிரி எங்ககிட்டயே நிறைய பேர் வந்து இந்த மாதிரி ஏமாந்துட்டு வரவங்க நிறைய பேர் வந்து இருக்காங்க.
நிறைய வரும்.
இன்னொன்று, நம்ம செய்யறதுலயே அந்த மாதிரி வந்து நடக்காத பொருத்தம் நிறைய வந்து இருக்கு. நாங்கள் செய்யற எல்லாமே நடந்துரும் அப்படின்னு வந்து சொல்ல முடியாது.
வெளிப்படையான பேச்சு.
சரியா?
கரெக்ட்.
உண்மையை சொல்றாரு.
என்னன்னா அவங்களுக்கான நேரம் முத வந்து ஃபர்ஸ்ட் நம்பிக்கை.
அதான் நான் ஃபர்ஸ்ட் சொன்னேன்.
மாந்திரீகத்துல நீங்க முத உள்ள வரீங்க, ஆன்மீகத்தை நீங்க நம்புறீங்க, இறைய நீங்க நம்புறீங்கன்னாவே ஃபர்ஸ்ட் நம்பிக்கை. அந்த நம்பிக்கையோட நம்ம ஒரு செயலை செஞ்சோம் அப்படின்னா தான் அது போய் நடக்கும். அப்படி இல்லாம ஒரு அரைகுறையா ஆல்ரெடி ஒரு நாலஞ்சு இடத்துல வந்து இவங்க பாதிக்கப்பட்டுட்டு வந்திருப்பாங்க. ஆல்ரெடி நிறைய நிறைய செலவு பண்ணிட்டு நிறைய இடத்துல பாதிச்சுட்டு தான் வந்திருப்பாங்க. அப்ப பாதிச்சுட்டு வரும்போது நம்மளாண்ட வரும்போதே அவங்களுக்கு பல சந்தேகங்கள் வந்து இருக்கும். அவங்களே பாதி சாமியாரா கூட ஆயிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி தான் நம்மளாண்ட வருவாங்க, வந்து வந்து வந்துட்டு இருப்பாங்க.
அனுபவம் எக்ஸ்பீரியன்ஸ் போயிட்டு போயிட்டு
இப்ப நம்ம ஒரு பூஜை விதி சொல்றோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ஏதோ ஒரு கழுப்பு கழிக்கிறதுக்கு கூட பொம்மை போட்டு செய்யணும், இது நான் நிறைய இடத்துல பண்ணிட்டேன், எத்தனையோ முறை பண்ணிட்டேன்.
இதை ஏற்கனவே பண்ணிட்டேன்,
நம்ம அது அப்ப என்ன ஆகுது அப்படின்னா அவங்களுக்கு தாந்திரிக முறைகள்ல வித்தியா அதாவது மனநோயாவே இது வந்து மாறிட்டு இருக்கும். அவங்களுக்கு நம்ம எங்க போனாலும் சரியாகலை சரியாகலைன்ற அந்த எண்ணம் வந்து வந்துட்டு இருக்கும்.
அந்த மனசுல பதிஞ்சு போச்சு அவனுக்கு
அப்ப நம்ம செய்யறோம் அப்படின்னா அந்த செய்யறதும் வந்து என்னன்னா அவங்களுக்கு அந்த எண்ணத்தோடய அவங்க வந்து இருப்பாங்க. ஃபர்ஸ்ட் என்ன நமக்கு சரியாகுமோ ஆகாதோ அப்படின்ற அந்த சூழ்நிலையோட அவங்க இருப்பாங்க.
வைப்ரேஷன்.
அவங்களுடைய நேரம் இப்போ ஐயா சொன்ன மாதிரி சோழி போட்டு பார்க்கறது, இந்த மாதிரி நிறைய முறைகள் வந்து சித்தர்கள் வந்து கொடுத்துருக்குறாங்க. அவங்களுடைய ஓரை, அவங்களுடைய பட்சி, அவங்களுடைய கிரக கிரகாச்சார நிலைகள் வந்து எப்படி இருக்குது, இதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கான பரிகார முறைகள் வந்து நம்ம செய்யணும். சாதாரணமாக விநாயகர் கோயிலில் போய் ஒரு ரெண்டு தேங்காய் உடைச்சா சரியாயிடும்.
அது பண்ணாவே போதும். ஆனால் பல பேர் என்ன பண்ணுவாங்க, இதுக்கு வந்து இந்த பூஜை பண்ணாதான் சரியாகும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு பல லட்சத்தை வாங்கி அவங்கள செலவு வச்சு அதுக்கு அது அதில் அதில் அவங்க வந்து ஈஸியாக வந்து சரியாக போகிறத இந்த மாதிரி ஒரு பெருசாக பூஜை பண்ணி சரி பண்ணுவாங்க. இது அவங்களுக்கே தெரியும், இது சின்னதாக நடக்கிற விஷயம், இது நடந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். இப்போ ரொம்ப சிம்பிளாக எந்த இந்த பூசா விதியை ஃபாலோ பண்ணுற பூசாரிகளாக இருக்கட்டும், மாந்திரிகளாக இருக்கட்டும், சாமியார்களாக இருக்கட்டும், அவங்க அவங்களுக்கு வந்து சொல்லிடணும், இது வந்து இவ்வளோ நாள் ஆகும், ஆறு மாதம் ஆகும், ஒரு வருஷம் ஆகும், பொறுமையாக தான் நடக்கும், இல்லைப்பா இது ஒரு வாரத்திலே நடந்துரும்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எந்த வேலைக்காக வராங்களோ அந்த வேலைக்காக நம்ம சொல்லிட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு மன நிறைவு வந்து ஏற்பட்டுரும். அது அதுதான் இவங்க ஏமாற்றம் அடைகிறதுக்கான காரணமே.
உண்மை.
இன்னொன்று என்னன்னா, ஒரு ஆறு மாசம் ஆகும் இது சரியாகிறதுக்கு நீ சொன்னீங்கன்னா என்ன பண்ணுவாங்க, உங்ககிட்ட பார்க்க மாட்டாங்க, இன்னொரு சாமியாரை போய் தேடுவாங்க.
வேற இடத்துக்கு போவாங்க.
அப்போ அங்கே போகும்போது அங்கே போய் அவங்க ஏமாறுவாங்க. எங்கேயோ ஒரு இடத்துல அவங்க போய் ஏமாறணும், அது வந்து அவங்களுடைய நேரம்.
நேரம்.
அது நம்மளாண்ட வந்தாதான் இல்லை அவங்களாண்ட வந்தாதான்னு சொல்லிட்டு இல்லை, ப்ராப்பராக செய்கிறவங்க நிறைய பேர் வந்துருக்குறாங்க. இதுதான்பா இப்படிதான்பா செய்யணும்னு சொல்லிட்டு செய்யறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இதை பண்ணா சரியாயிடும் அந்த மாதிரின்னு சொல்லிட்டு தேவையற்ற பரிகார முறைகள்லாம் பின்பற்றதை விட இறை செயலோட இறை நம்பிக்கையோட செய்யறவங்கள போயிட்டு நீ போய் பார்த்த அப்படின்னா கண்டிப்பா உனக்கு வந்து அது சரியாயிடும்.
சபை.
நீ முறையான மாந்திரிகரை தேடி போகணும், அது ஃபர்ஸ்ட். ரெண்டாவது, காலதாமதம் ஏற்படுமா இல்லையா நீ கேட்டு தெரிஞ்சுக்கணும். நம்மளுடைய நேரம் எப்படி நமக்கு வேலை செய்யுது அப்படின்றத கேட்டு தெரிஞ்சுட்டு நம்ம போய் இன்னொருத்தரை போய் நம்ம பார்க்கறதோ இல்லை அவங்க சொல்லக்கூடிய பரிகார முறைகளை நம்ம செய்யறது தான் நமக்கு வந்து நன்மை அளிக்கிறதா வந்து இருக்கும்.
ம்.